Germany யில் புடவை மலிவு விற்பனையில் உங்களை மகிழ்விக்கும் நியோரா ஒவ்வொரு வார இறுதியிலும் ஒவ்வொரு இடங்களுக்கு வருகை தருகின்றார்கள். பிப்ரவரி 8ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை லண்டோ. பிப்ரவரி 9ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை ஸ்டுட்கார்ட். 70% வரை விலை கழிவு. Buy 2 get 1 free. ஆடை திணுசுகள் அனைத்தும் நீங்கள் மலிவு விலையில் அள்ளிச் செல்ல நியோரா மெகா சேல்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தை உங்களுடைய ஊடகமாக ஏற்று Subscribe செய்து ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்கள் ஆதரவுக்கெல்லாம் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட்.
Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
சிறிய நாட்டு அகதிகள் தங்கள் நாட்டுக்கு திரும்பி செல்வதற்கு ஊக்குவிப்பு நிதி வழங்கப்படுகின்றது.
கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் சிரியாவில் புதிய அரசாங்கம் ஒன்று பதவிக்கு வந்திருக்கின்றது. அதாவது இதுவரை காலம் பதவியிலிருந்து அசாத்தவர்கள் பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்ட பிற்பாடு ஏஸ்டிஎன் என்று சொல்லப்படுகின்ற கிளர்ச்சிக்கார குழுவினர் ஆட்சியை கைப்பற்றிய பிற்பாடு ஜெர்மன் நாட்டில் உள்ள சிரிய நாட்டில் உள்ள அகதிகள் பற்றி சில கருத்துக்கள் பரிமாறப்பட்டு வந்தன. இதே வேளையில் தற்பொழுது கிடைத்துள்ள தகவலின் அடிப்படையில் சக்சன் மாநிலத்தில் அந்த மாநில அரசாங்கமானது சிறிய நாட்டு அகதிகளை தமது சொந்த நாட்டுக்கு திருப்பி செல்வதற்கு ஊக்குவிப்பு பணத்தை அளிப்பதற்கு தயாராக உள்ளதாகவும், இதே வேளையில் இந்த ஊக்குவிப்பு பணத்தை 700 பேரில் 4 பேர் மட்டுமே பயன்படுத்தியுள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது தனிநபருக்கு 1000 யூரோக்களும் குடும்பங்களுக்கு மொத்தமாக 4000 யூரோக்களும் இலவசமான பிரயாண அட்டைகளையும் வழங்குவதற்கு இந்த மாநில அரசாங்கமானது தயாராக இருந்தாலும் இதை பயன்படுத்துபவர்களில் மிகவும் அற்பமானவர்களே இதை பயன்படுத்தி வருவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
சிறுவன் ஒருவர் இன்னொரு சிறுவனால் ஓடும் ஊபானுக்கு முன்னால் தள்ளி வீழ்த்தப்பட்டிருக்கின்றார். விழுந்த சிறுவன் உயிரிழந்துள்ளார்.
Germany யின் ஸ்டுட்கார்ட் நகரத்தில் 13 வயதுடைய சிறுவன் ஒருவன் 12 வயதுடைய சிறுவன் ஒருவனை நிலத்தடியில் ஓடுகின்ற ஒரு வாகனத்தில் தள்ளி வீழ்த்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தள்ளி வீழ்த்தலின் சம்பவத்தில் இந்த 12 வயதுடைய சிறுவன் ஸ்தலத்தில் இறந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் இந்த 13 வயதுடைய சிறுவன் என்ன காரணத்திற்காக இந்த 12 வயது சிறுவனை இந்த ஓடுகின்ற வாகனத்தில் தள்ளி வீழ்த்தினான் என்பதை பற்றி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளையில் இந்த குற்றவியல் சம்பவத்தில் ஈடுபட்டதாக கருதப்படுகின்ற 13 வயது சிறுவனுக்கு தண்டனை வழங்கப்பட முடியாத நிலையில் ஜெர்மன் சட்டம் உள்ள காரணத்தினால் இவ்வாறு கைது செய்யப்பட்ட இந்த 13 வயது சிறுவன் பின்னர் இளைஞர் விவகார அலுவலகத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது.
Germany டோட்முண்டில் KKL டெக்ஸ்டீலியன் 8வது ஆண்டில் தமது வாடிக்கையாளர்களை மகிழ்வித்து வருகின்றார்கள். வண்ண வண்ண ஆடை தினசுகள் அழகழகாய் தெரிவு செய்து கொள்ள முந்திக் கொள்ளுங்கள். KKL டெக்ஸ்டீலியன், ரெய்னிஜ் ஸ்ட்ராசா 56, டோட்முண்ட்.
சமூக உதவிப்பணம் பெற்ற ஒருவர் சொந்த வீட்டில் வாழ்ந்து வந்திருக்கின்றார். இது அவருக்கு பெரும் பிரச்சனையாக மாறியுள்ளது.
சமூக உதவி பணத்தில் வாழுகின்ற ஒரு நபர் சொந்தமாக 5 லட்சம் யூரோ பெறுமதியான சொத்துக்களை வைத்திருந்ததாகவும், அதாவது வீடு ஒன்றை வைத்திருந்ததாகவும், பின்னர் இவர் இந்த வீட்டை விட்டுவிட்டு சமூக உதவி பணத்தில் வாழ்ந்து கொண்டே புதிய ஒரு வீட்டை வாங்கி கட்டியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் சமூக உதவி திணைக்களத்திற்கு இவ்வாறு புதிய வீடு கட்டப்பட்டது சம்பந்தமான தகவல் தெரிய வந்த காரணத்தினால் இந்த நபருக்குரிய சமூக உதவி பணத்தை சமூக உதவி திணைக்களமானது இடைநிறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த நபரானவர் லண்டன் சோசியல் கெரிக்ட் பிரேமன் என்று சொல்லப்படுகின்ற மாநில சமூக நீதிமன்றத்தில் தனக்கு சமூக உதவி திணைக்களமானது சமூக உதவி பணத்தை இடைநிறுத்திய சமூகத்துக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ததாகவும், பின்னர் இந்த வழக்கை இந்த மாநில சமூக உதவி நீதிமன்றமானது விசாரணைக்கு உட்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் தற்பொழுது வழங்கப்பட்டுள்ள தீர்ப்பில் மாநில சமூக நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பில் சமூக உதவி பணத்தில் வாழுகின்றவர் சொந்தமாக வீடு வைத்திருந்து இந்த வீட்டை விற்ற பிற்பாடு அவரது கையில் பணம் இருந்ததாகவும், இதனால் இந்த பணத்தை எடுத்து இவர் செலவழிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தும் மீண்டும் இவர் வீடு கட்டியதை சாட்டி இந்த கருத்தின் பிரகாரம் தற்பொழுது சமூக உதவி திணைக்களமானது இவரது சமூக உதவி பணத்தை முற்றாக இடைநிறுத்தியது சட்டவிரோத செயல் அல்ல என்று தீர்ப்பளித்துள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
Germany நாட்டில் தேர்தல் நடைபெறப் போகின்றது. கட்சிகள் போட்டி போட்டு பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள். இதில் வலதுசாரி சிந்தனை கொண்ட கட்சிகள் அகதிகளுக்கு எதிரான தீர்மானங்களை நாடாளுமன்றத்தில் முன்மொழிவதற்கான முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இது பற்றிய விவரங்களை இப்பொழுது வழங்குகின்றார் Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Germany இன் தீவிர வலதுசாரி கட்சியான AfD கட்சி மற்றும் பிரதான எதிர்க்கட்சியான CDU மற்றும் CSU கட்சி சேர்ந்து ஜெர்மனுடைய பாராளுமன்றத்தில் கடந்த புதன்கிழமை அகதிகளுடைய நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்கான கடுமையான சட்டத்துக்குரிய விண்ணப்பம் ஒன்றை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றியிருந்தது. இதே வேளையில் இந்த குதூகலத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று மீண்டும் Germany யின் பிரதான எதிர்க்கட்சியான CDU-CSU கட்சியின் சார்பில் குடும்பங்கள் ஒன்றிணைவது பற்றிய கடுமையான சட்டம் ஒன்றை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுவதற்கு CSU கட்சியினுடைய தலைவரான ஃபிரெடரிக் மேர்ஸ் அவர்கள் கங்கணம் கட்டியிருந்தார். இதே வேளையில் இவரது இந்த நடவடிக்கைக்கு எதிராக Germany யின் முன்னாள் அதிபர் அங்கலா மேர்க்கல் அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருந்தார். இதே வேளையில் Germany யின் தற்போதைய அதிபராக இதுவரை இருக்கின்ற ஓலாஃப் ஷோல்ஸ் மற்றும் பசுமை கட்சி கூட இந்த விடயத்தில் கடுமையான அவதானத்துடன் CDU கட்சியுடைய தலைவர் ஃபிரெடரிக் மேர்ஸ் அவர்கள் நடக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். பசுமை கட்சி கூட இவரது இந்த உத்தேச சட்டத்துக்கு எதிரான கருத்தை தெரிவித்திருந்தது. இது இவ்வாறு இருக்க நேற்றைய தினம் இந்த புதிய சட்டமானது பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டிருந்தது. இவ்வாறு வாக்கெடுக்கப்பட்ட விடப்பட்ட நிலையில் இந்த உத்தேச சட்டத்திற்கு ஆதரவான முறையில் 338 பேர் வாக்களித்திருந்தார்கள். இதே வேளையில் இதற்கு எதிராக 344 பேர் வாக்களித்திருந்தார்கள். இதே வேளையில் இந்த கட்சியை CDU கட்சியினுடைய சார்பில் வாக்களிக்கக்கூடிய தகுதியாக பலர் இருந்தாலும் கூட 12 CDU கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் இந்த வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை என்று தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த 12 பேரும் வாக்களிக்க விட்டமைக்கு முக்கிய காரணமாக Germany யின் அதிபர் முன்னாள் அதிபரான அங்கலா மேர்க்கல் அவர்களுடைய செவ்வியும் அமைந்திருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. இதே வேளையில் லிபரல் டெமோக்ரஸி கட்சி என்று சொல்லப்படுகின்ற FDP கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களில் 16 பேர் கலந்து கொள்ளாமல் இருக்கின்றார்கள். இதே வேளையில் தீவிர வலதுசாரி கட்சியான AFD கட்சியினுடைய தலைவியான, அதாவது அதிபர் தேர்தலில் போட்டியிடுகின்ற அலிஸ் வைடர் அவர்கள் கருத்து வெளியிடுகையில் Germany யின் எதிர்கால அதிபராக ஃப்ரெடரிக் மேர்ஸ் அவர்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் அன்றைய தகுதிகளில் அவர் சந்தேகத்தை எழுப்பியிருக்கின்றார். அதாவது இவருடைய நடவடிக்கைகள் சாதகமான முறையில் அமையவில்லை என்று அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இதே வேளையில் தற்போதைய அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் கருத்து வெளியிடுகையில் தற்போதைய CDU கட்சியினுடைய வேட்பாளரான ஃப்ரெடரிக் மேர்ஸ் அவர்கள் தனது பக்கத்திற்கே பந்தை அடித்து விட்டார் என்று குற்றத்தை சொல்லி சுமத்தி இருக்கின்றார். இதே வேளையில் தற்பொழுது AFD கட்சியுடன் கடந்த புதன்கிழமை CDU கட்சி CSU கட்சி பாராளுமன்றத்தில் கொண்டு வந்த அகதிகள் விடயத்தில் கடுமையான சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்ற விண்ணப்பத்துக்கு எதிரான முறையில் தற்பொழுது பாரிய அளவு ஆர்ப்பாட்டங்கள் நாடு தழுவிய முறையில் நடைபெற்று வருகின்றது. இன்றைய தினம் எசன் நகரத்தில் 6000 பேருக்கு மேற்பட்டவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்திருந்தார்கள். இதே வேளையில் Germany யின் தலைநகரமான பெர்லின் மற்றும் பிராண்டன்பர்க், முன்சன், ஸ்டுட்கார்ட், கார்ல்ஸ்ரூஹ போன்ற நகரங்களிலும் இவ்வாறான ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் டோட்முண்ட் நகரத்தில் CDU கட்சியினுடைய காரியாலயத்தின் ஒன்றின் மீது பாபு என்று சொல்லப்படுகின்ற கலர் அடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் CDU கட்சியினுடைய தலைமை அலுவலகமான பேர்லினிலும் கூட வருகின்ற திங்கட்கிழமை அந்த கட்சியுடைய கூட்டம் நடைபெறவுள்ள நிலையில் போலீசார் பலத்த பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் அகதிகள் விடயத்தில் ஃப்ரெடரிக் மேட்ஸ் அவர்களுடைய நடவடிக்கையானது தற்பொழுது அவர் 23-02-2025 நடைபெறப்போகின்ற தேர்தலில் அதிபராக வருவாரா என்பது கேள்விக்குறியை ஏற்படுத்தியுள்ளதாக சில அரசியல் வல்லுநர்கள் தமது கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது இவர் ஜனநாயக விரோத கட்சியான AFD கட்சியுடன் சேர்ந்து அரசியல் நடத்த முனைந்ததே இவருக்கு தற்பொழுது அது பாதகமான செயலாக அமைந்ததாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
இத்தாலியில் தற்பொழுது தீவிர வலதுசாரி கட்சி மெலோனி என்று பிரதமராக உள்ள நிலையில் ஆட்சி செலுத்தி வருகின்றது. இதே வேளையில் தற்போதைய இத்தாலி அரசாங்கமானது இத்தாலிக்கு வருகின்ற அகதிகளை அல்பேனியா நாட்டுக்கு அனுப்பி அங்கே அவர்களது அகதி விண்ணப்பத்தை விசாரிப்பது சம்பந்தமாக ஏற்கனவே முடிவெடுத்திருந்தது. இதே வேளையில் இவ்வாறு இத்தாலிய அரசாங்கமானது இத்தாலிக்கு வருகின்ற அகதிகளை அல்பேனியா நாட்டுக்கு அனுப்பி அங்கே விசாரணை செய்வது இத்தாலி சட்டத்திற்கும் ஐரோப்பிய சட்டத்திற்கும் விரோதமானது என்று வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதே வேளையில் தற்பொழுது இத்தாலியுடைய நீதிமன்றத்தின் தீர்ப்பொன்றின் பிரகாரம் ஏற்கனவே அல்பானியா நாட்டுக்கு அனுப்பப்பட்ட 40 அகதிகளை உடனடியாக இத்தாலிய அரசாங்கமானது அல்பேனியாவிலிருந்து இத்தாலிக்கு திருப்பி அழைக்க வேண்டும் என்று அந்த நீதிமன்றமானது உத்தரவிட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த வழக்கு விசாரணை இவ்வாறு தீர்ப்பு வழங்கப்பட்ட பிற்பாடு ஐரோப்பிய உச்ச நீதிமன்றமானது வருகின்ற 25-2-2025 இத்தாலி நாட்டின் அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைக்கு எதிராக மற்றொரு தீர்ப்பை வழங்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது ஐரோப்பிய சட்டத்துக்கு எதிரான முறையில் ஐரோப்பிய ஒன்றிய நாடொன்று ஐரோப்பாவிற்கு வெளியில் வைத்து அகதி விண்ணப்பத்தை விசாரிக்க முடியுமா இல்லையா என்பது பற்றிய வழக்கிலே இவ்வாறான ஒரு தீர்ப்பை வெகு விரைவில் அளிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையினுடைய அதிபர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்றைய தினம் இலங்கையின் வடபகுதிக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதே வேளையில் இவர் வல்வெட்டித்துறைக்கும் சென்று பொதுமக்களையும் சந்தித்திருந்தார். இதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற மாவட்ட இணைப்புக்குழு கூட்டத்திலும் பங்கு பெற்றிருந்தார். இதே வேளையில் இவர் இவ்வாறு மாவட்ட இணைப்புக்குழு கூட்டத்தில் பங்கு பெற்றிய பொழுது வெளியிலே பட்டதாரி மாணவர்கள் தமக்கு படித்தும் ரொம்ப வேலை இல்லை என்று கூறி ஆர்ப்பாட்டம் ஒன்றை புரிந்திருந்தார்கள். இதே வேளையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை புரிவதற்கு தடையை விதிக்க வேண்டும் என்று யாழ் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தாலும் யாழ் நீதிமன்றமானது இந்த படித்த பட்டதாரிகள் இவ்வாறு ஆர்ப்பாட்டம் செய்ய முடியும் என்று தீர்ப்பு வழங்கியிருந்தது குறிப்பிடத்தக்கதாகும். இதே வேளையில் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இராணுவத்தின் வசம் உள்ள நிலங்களை தான் வெகு விரைவில் காணிகளுடைய சொந்தக்காரரிடம் ஒப்படைப்பதற்கு கட்டளை விட உள்ளதாக பொதுமக்களிடம் உறுதி கூறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany இல் புடவை மலிவு விற்பனையில் உங்களை மகிழ்விக்கும் நியோரா ஒவ்வொரு வார இறுதியிலும் ஒவ்வொரு இடங்களுக்கு வருகை தருகின்றார்கள். பிப்ரவரி 8ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை லண்டோ. பிப்ரவரி 9ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை ஸ்டுட்கார்ட். 70% வரை விலை கழிவு. Buy 2 get 1 free. ஆடை திணுசுகள் அனைத்தும் நீங்கள் மலிவு விலையில் அள்ளிச் செல்ல நியோரா மெகா சேல்.